Hi friends, welcome to Yusha family. இன்றைக்கி நம்ம ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன ஷாப்பிங்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஹஸ்பண்ட் அப்ராட்க்கு ஜாப்க்காக கிளம்புறாரு. ஸோ அவருக்கான திங்ஸ் வாங்குறதுக்கு தான் ஷாப்பிங்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஷாப்பிங் போன இடத்துல என்னென்ன வாங்கணும், என்னென்ன அட்டகாசம் இவங்க பண்ணாங்கன்றது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த வெயிலில் ஷாப்பிங் போகிறது கூட கஷ்டம் இல்லைங்க. இவங்களை ரெடி பண்ணி கிளப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. பர்ஃப்யூம் போடணுமா, ஐலைனர் போடணுமா, லிப்ஸ்டிக் போடணுமா, என்னென்ன பண்ண சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் முடித்து கடைக்கு போய் சேர்றதுக்குள்ளே கடையே மூடிட்டு போயிடுவான் போல இருக்குது. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சு கிளம்பியாச்சுங்க. இப்போ ஷாப்பிங்காக எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோசோன் மாலுக்கு தான். என்னடா இது, இவங்க எப்போ பார் ப்ரோசோன் மாலே போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? கிளம்புனா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அங்கே போயிடலாம். அது இல்லாமல் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் அங்கே கிடைக்குன்றதுனால எப்போவும் நாங்கள் அங்கே போவோம். ஹஸ்பண்ட்க்கு தானே ஷாப்பிங்னு சொன்னாங்க, என்ன இவங்க தனியாக போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, அவர் கீழே வர லேட்டாக இருந்தாலும் சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம். சிவராத்திரினாவே நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ஈசா தாங்க ஃபேமஸ். இந்த மந்த் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து சிவராத்திரி வர்றதுனால சிவனோட உருவம் வச்ச மாதிரி தேர் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சிவராத்திரினா ஈசால வந்து பயங்கர பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து மியூசிக் dance ன்னு சொல்லிட்டு வேற லெவலில் இருக்கும் செலிப்ரேஷன். கோயம்புத்தூர் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நானும் ஒரு வாட்டியாவது சிவராத்திரியில் போய் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் குழந்தைங்கள வச்சுட்டு கூட்டு போக முடியல, அந்த அளவுக்கு அங்கே ரஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் நம்ம சிவராத்திரியில் கலந்துக்கிட்டு உங்களுக்காக வீடியோ போடுறேன். அந்த வீடியோவை பார்க்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே மாலுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. எங்களை என்ட்ரன்ஸ்லேயே இறக்கி விட்டுட்டு அவர் பைக் பார்க் பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. ஓகே, வெயிலில் வெயிட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக உள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்போ வெளியில் கிளம்புனாலுமே கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்லேயே பேசிப்போங்க. ஃபஸ்ட்டு போனோடனே என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கடைசியாக எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதெல்லாம் ஓகே ஓகே சொல்லிடுவாங்க. ஆனால் வெளியில் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்த உடனே நம்ம சொன்னது எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் வேணும்னு சொல்லிட்டு அடமுடிப்பாங்க. வந்த உடனே ஃபஸ்ட்டு ஷாப்பிங் முடிச்சணும்னு பேசிட்டு வந்தோம். ஆனால் வ வந்த உடனே பஸ்ஸில் தான் போகணும், பொம்மை பஸ்ஸில் ஏறி ஒரு ரவுண்ட் வரணும்னு சொல்லிட்டு அடமுடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அடமுடிச்சிட்டே இருன்னு சொல்லிட்டு நான் ஷானு தூக்கிட்டு முன்னாடி கிளம்பிட்டேன். வேறு வழி இல்லைன்னுட்டு அவங்களும் எங்கள் பின்னாடியே வந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அவருக்கு ட்ரெஸ் எடுக்க தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வந்தோடனே நேராக லைஃப் ஸ்டைலுக்கு போயாச்சு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வரும்போது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இல்லை. இந்த வாட்டி இவங்களுக்கு எடுக்கணும்னு வரல. ஆனால் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தானே. நம்ம என்ன வாங்க வந்தோமோ அதில் கலெக்ஷன்ஸ் இருக்காது, என்ன வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதில் தான் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறதுன்ட்டு அதை முடிச்சுட்டு வந்த வேலையை பார்ப்போன்னு கிளம்பிட்டோம். இப்போ லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே ஆஃபர் கிடையாது. ஆனால் இந்த டிஷர்ட்க்கு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் போயிட்டு இருந்தது. நம்ம சிங்கிள் டிஷர்ட்டாக எடுக்கும்போது ஃபோர் டபுள் நைன், நம்ம நாலு டிஷர்ட்டாக எடுக்கும்போது two double nine. Okay, budget ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால அதில் டிஷர்ட்டை எடுத்துட்டோம்.
அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஷான்வி பார்த்தீங்கன்னா அவள் போட்டிருக்க மாதிரி டிஷர்ட் அங்கே இருந்தோடனே பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு ஒரு ஒருத்தராக கூப்பிட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக சொல்லிட்டு இருந்தா, அவள் போட்டிருக்க மாதிரி டிஷர்ட் அங்கே இருக்குது அப்படின்ட்டு. வேறு எதுவும் பெருசாக ஆஃபர் இல்லை. ஸோ பில் பண்ணலான்னு சொல்லிட்டு போயாச்சு. லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மெம்பர்ஷிப் கார்டு இருக்குது. ஸோ அந்த கார்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது எவ்ரி பர்ச்சேஸ்க்கு நமக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃபர் கிடைக்கும். போய் இப்போ பில் பண்ணியாச்சுன்னா இந்த வாட்டி ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு மட்டும்தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது, கூப்பன் கோட் வந்திருக்கு. ஸோ டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆஃபர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்ரி டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் ஆஃபர்னு சொன்னதுனால தான் கார்டே ஓப்பன் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி சண்டை போட்டுட்டு அங்கேருந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி நேராக ஸ்பார்க்கு போயிட்டோம். கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருந்தது. எல்லா கடைகளை விட கம்பேர் பண்ணும்போது இங்கே ரேட் கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் இருக்கும். பேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு, ப்ரஷ்ஷு, ஷாம்பு, அப்புறம் பர்ஃப்யூம் எல்லாத்துக்குமே வந்து எம்ஆர்பி விட ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருந்தது. தேவையானதெல்லாம் வாங்கிட்டு பில் போடலாமான்னு வந்தோம். பில் போடும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரேக்கில் சாக்லேட் டிக்டாக் எல்லாம் வச்சிருந்தாங்க. அதை பார்த்த உடனே ஷான்வி எனக்கு டிக்டாக் வேணும் மம்மின்னு கேட்டா. யுவா உனக்கும் வேணுமான்னு கேட்டதுக்கு எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு பில் போட்டுட்டு வெளியே கூட வரல. அவ கையிலேருந்து எனக்கும் வேணும்னு வாங்கி சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. டைம் ஒரு மணி ஆயிடுச்சு. மேலே போய் லஞ்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி தரேன்னு சமாதானம் பண்ணிட்டு லஞ்சு சாப்பிடலாமான்னு மேலே போனோம். சாப்பிட்லான்னு போயாச்சுன்னா எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாங்கிறாங்க. இந்த கூட்டத்தில் டேபிள் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு, இதுல இவங்க சாப்பாடு வேண்டான்றாங்களேன்னு சொல்லிட்டு இது முன்னாடியே சொல்லியிருந்தா வேற ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்திருக்கலாம்லன்னு ஷான்விக்கு மட்டும் ஒரு தயிர் சாதம் வாங்கி ஊட்டிட்டு இருந்தேன். நான் ஊட்டிட்டு இருக்க கேப்ல பாத்தீங்கன்னா யாருக்கும் சொல்லாம போய் யுவா ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா. எங்க இங்க வந்தா ஷான்வி கேட்பாளோன்னு சொல்லிட்டு எங்கெங்க நிக்க முடியுமோ எங்கெங்க ஒளிய முடியுமோ அங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அவ எப்படி நினைச்சு பயந்தாலும் அதே மாதிரி ஷான்வி பார்த்தோன்னே எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. சரின்னு அவகிட்ட இருந்து இவகிட்ட வாங்கி கொடுத்தாச்சு. அவளை பார்த்தாலும் ரொம்ப பாவமா இருக்கேன்னு சொல்லிட்டு கூட்டு போய் இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கூட்டு வந்தாங்க.
ஓகேவாவா?
சரி ஓகே பேலன்ஸ் இல்லை பர்ச்சேஸும் முடிச்சுட்டு வந்துடலான்னு போனோம். இவர் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்லாம் எடுத்துகிட்டு ட்ரையல் பார்த்துட்டு இருந்தார். இவர் ட்ரையல் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கூட அமைதியாக இல்லைங்க. ட்ரையல் ரூமுக்குள்ளே ஓடுறது, வெளியே வர்றது, ஒளிஞ்சு விளையாடுறதுன்னு சொல்லிட்டு ஒரே அட்டகாசம். இன்னும் பத்து நிமிஷம் அங்கே இருந்திருந்தோம்னா கடைக்காரனே வெளியே போங்கன்னு துரத்திட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி இருக்கும். அப்பவும் கேட்டாச்சுன்னா யாருமே பசிக்கலன்னு சொன்னாங்க. ஓகே கேம் விளையாடி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசாம போய் ஒரு ஒன் ஹவர் கேம் விளையாடுவோம் அப்படின்னு யுவா கேட்டா. சரி ஓகே போய் கேம் விளையாடலாமாங்க அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டோடனே அவரு பசிக்கலன்னா வாங்க வீட்டுக்கு போகலாம், வீட்டில் தான் லஞ்ச் ரெடியா இருக்கே அப்படின்னு சொன்னார். லாஸ்ட் டைம் மாலுக்கு வந்தப்பே சாப்பிடாம போயிட்டோம். இந்த வாட்டியும் சாப்பிடாம போனால் மால் கண்டிப்பாக நம்ம மேலே கோச்சுக்கும். அதனால எப்படியாவது டயர்டாகி பசிக்கிற வரைக்கும் விளையாடிட்டு சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட கிளம்பிட்டோம். உள்ளே போய் பார்த்தாச்சுன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. சாட்டர்டேன்றதுனால எந்த கேமுமே ஃப்ரீயாக இல்லை. ஓகே இந்த கேப்பில் நம்ம கார்டை ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு ஒரு ஒரு கேமாக விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் கேம் விளையாண்டோம். இவர் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு விளையாட நாலு பாலும் பேஸ்கெட்குள்ளே போட்டு காட்டுறேன்னு சொல்லி போனார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பால் கூட விழவே இல்லை. சரி நீங்களே விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
இவங்க இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாடும் போது நாங்கள் சின்ன வயசில் விளையாண்ட கேம்ஸ் எல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அப்போல்லாம் இந்த மாதிரி கேம்ஸ் எங்கெங்கே இருந்தது? நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓடி விளையாடுறது, கோகனட் ட்ரீன்னு சொல்லிட்டு வட்டம் போட்டு விளையாடுறது, ஐஸ் நம்பர் ஒன் அந்த தெருவில் இருக்க எல்லா வீட்லேயும் ஒளிஞ்சு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்துட்டு செம்ம ஜாலியாக விளையாடி இருக்கோம். இப்போ இருக்க பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா நாலு செவத்துக்குள்ளே கம்ப்யூட்டர் வச்சுட்டு தான் விளையாடுறாங்க. வெளில போனாலும் அதே மாதிரி கேம்ஸ் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் மாலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ஷான்வி அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேம் விளையாட கூப்பிட்டு போனோம். அவளுக்கு எதுவுமே தெரியல. ஒரு கேம் விளையாட வச்சும் கிளம்பலான்னு கூடவே வந்துட்டா. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மால்குள்ளே வந்ததுலேருந்து கேம் விளையாட போகலாம் கேம் விளையாட போகலான்னு அடம்பிடிச்சிட்டே இருந்தா. சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு கேம் விளையாட வச்சுட்டு போகலாமான்னு கேட்டாச்சுன்னா இன்னொரு கேம் இன்னொரு கேம் சொல்லிட்டு மோஸ்ட்டாக இருக்கிற எல்லா கேமும் விளையாடிட்டா. இருந்தாலும் அவளுக்கு இங்கேருந்து கிளம்பவே மனசு இல்லை. வேறு ஏதாவது விளையாடலாமா வேறு ஏதாவது விளையாடலாமான்னு அடம்பிடிச்சிட்டே இருந்தா. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் மாலுக்கு வருதுன்னா கேமுக்குன்னு தனியாக ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இல்லாட்டி இவங்களை இங்கேருந்து கூப்பிட்டு போகவே முடியாது போல இருக்குது. அந்த அளவுக்கு கேம் விளையாடுறதுக்கு காடை தேய்க்கிறாங்க ரெண்டு பேரும். யுவா எந்த அளவுக்கு விளையாண்டாலும் அதே அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக ஷான்வியும் விளையாண்டாங்க. அதில் நடுவில் வேற குட்டி குட்டி சண்டை, பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அவ்வளோதாங்க. அடுத்த ஒன் ஹவர் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மோஸ்ட்டாக இருக்க எல்லா கேமும் விளையாடியாச்சு. நிஜமாவே டயர்டாகி எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நல்லா விளையாடிட்டோங்க. இவ்வளோ நேரம் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அந்த மொமெண்ட் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இறங்கி ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான். எப்போ மாலுக்கு வந்தாலுமே கேஎஃப்சியில் தான் சாப்பிடுவோம். கேஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் காம்போ பேக் வாங்கினா தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வயிறு பசியோடு இருந்தால் தான் எல்லாருமே அதை சாப்பிட்டு கம்ப்ளீட் பண்ண முடியும். இங்கே வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா வாங்கிடுவோம். சாப்பிட முடியாமல் அப்படியே பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வீட்டிலலாம் சாப்பிட்ருக்கோம். ஸோ எப்பயுமே இதை சாப்பிடணும்னு பிளான் பண்ணி போயாச்சுன்னா ஃபுல் பசியோடு தான் போவோம். அவ்வளோதாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. தேவையானதெல்லாம் பர்ச்சேஸும் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். எங்களுடைய ஷாப்பிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட ஹஸ்பண்ட் அப்ராட் கிளம்புறது உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்ஸ் எல்லாம் கிடைக்க மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.